அல்லாஹ் மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ வாழ்ந்த நாட்டை விட்டு, வளர்ந்த நாட்டை விட்டு வெகு தூரம் சென்று உழைத்து கொண்டிருக்கிறாய், உழைத்து கொண்டிருக்கிறாய். எதற்காக? இப்பொழுதுதான் நீ நினைக்கிறாய், ஆஹா, எதற்காக நான் இங்கு வந்தேன், எதற்காக இங்கு வந்து மாட்டிக்கொண்டேன் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நீ இந்த ஊருக்கு, இந்த நாட்டிற்கு கிளம்புவதற்கு முன்பாக என்ன நினைத்தாய்? அதுவா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது? நீ நினைத்ததா நடந்து கொண்டிருக்கிறது? அல்ல, அல்ல. நீ என்ன நினைக்கிறாய் என்பதை நான் இப்பொழுது சொல்கிறேன், கேட்டுக்கொள். நீ நினைப்பதை அப்படியே நான் சொல்கிறேன். என்னடா என்னடா வெளிநாட்டு வாழ்க்கை, உழைக்க வேண்டிய வயசு இதுதான் என்று விமானம் ஏறி வந்தேன், வாழ வேண்டிய வயதும் இதுதான் என்பதை மறந்து. வெளிநாடு என்பது ஒரு வினோதமான சிறைச்சாலை, சிறைச்சாலை. அதில் இருப்பவன் வெளியே வர துடித்துக் கொண்டிருக்கிறான். வெளியே இருப்பவனோ உள்ளே வர துடித்துக் கொண்டிருக்கிறான், உள்ளே வர துடித்துக் கொண்டிருக்கிறான். வெளிநாட்டில் சம்பாதிக்கும் குடும்பங்களே, அந்த குடும்பங்களே ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செலவு செய்வது பணம் அல்ல, பணம் அல்ல, சம்பாதிப்பவரின் வயதை, அவருடைய வயதை. என்னை வளர்த்த பெற்றோரின் கடைசி காலத்திலும் இல்லாமல், நான் பெற்ற பிள்ளை வளரும் தருணத்திலும் அதில் அருகிலும் நான் இல்லாமல் இருக்கிறேன், இல்லாமல் இருக்கிறேன். என்ன வாழ்க்கை, என்ன வாழ்க்கை இது, என்ன வாழ்க்கையடா இது? வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு மெழுகுவத்தி போலத்தான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும் தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி உருகி கண்ணீர் வடிப்பது நன்றாக தெரியும். ஓடி ஓடி உழைத்தாலும் கையும் காலும் விரைத்தாலும் அன்பாக பேச, அன்பாக பேச அருகிலே யாருமே இல்லை, யாருமே இல்லை. காசு என்பது நிற்கவில்லை, கடன் தொல்லை தீரவே இல்லை. அதை சொன்னாலும் யாரும் நம்பவே இல்லை, நம்பவே இல்லை. உழைக்க வேண்டிய வயது என விமானம் ஏறி வந்து வாழ வேண்டிய வயதை தொலைத்துவிட்டு நிற்பதே இந்த வெளிநாட்டு வாழ்க்கை அப்பா, வெளிநாட்டு வாழ்க்கை. உலகில் உள்ள வேதனைகளின் மொத்த உருவம்தான் இந்த வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை.
பிறந்த குழந்தைக்கு ஒரு வயது ஆன பின்னும் அப்பாவை பார் என்று அறிமுகம் செய்யும் அவலம் அவலம் எங்களுக்கு மட்டும்தான், எங்களுக்கு மட்டும்தான். வெளிநாட்டு வாழ்க்கை தலையணையை சரி செய்து சுகமாய் தூங்கிய நாட்களை விட சோகம் நிறைந்த அசதியில் தூங்கிய நாட்கள் தான் அதிகம். அந்த நாட்கள் தான் அதிகம். வாழ்க்கை என்னும் பயணத்தில் வேலை தேடி வெளிநாடு செல்லும் நமக்கு நெருக்கமானவர்களின் பயணம் நம் கல் மனதையும் கரையச் செய்கின்றது. யாரும் இல்லாமல் கூட நிம்மதியாக வாழ்ந்து விடலாம், நிம்மதியாக வாழ்ந்து விடலாம். ஆனால் எல்லோரும் இருந்தும் அனாதையாக வாழ்வதே கொடுமை நிறைந்த இந்த வாழ்க்கை, கொடுமை நிறைந்த இந்த வாழ்க்கை. உனக்கென்ன, உனக்கென்ன விமான பயணம், வெளிநாட்டு ராஜ வாழ்க்கை என்று ஊருக்கு போனதும் உள்ளூர்வாசிகள் உன்னை பார்த்து பார்த்து விடுகின்ற பெருமூச்சு வளைகுடா நாட்டின் அரபு நாட்டு வெப்பத்தை விட சற்று அதிகமாகவே அந்த மூச்சு சுடுகிறது உன்னை. கல்யாணம் முடிந்த பிறகு விடுமுறை முடிந்து வெளிநாடு போகும் தருணம் என் கருவை சுமக்கும் மனைவியையும் சேர்த்து என் நெஞ்சில் சுமந்து கொண்டுதான் விமானம் ஏறுகிறேன் என்று நினைக்கிறாய் நீ. அப்படித்தான் நினைக்கிறாய் நீ. வறுமைக்காக அயல்நாடு சென்று பணத்தை சேமிப்பதும் விடுமுறைக்கு தாய்நாடு வந்து நினைவுகளை சேமிப்பதுமே வெளிநாட்டு வாழ்க்கையாக மாறி போனது. உள்நாட்டில் அடுப்பெரிய, உள்நாட்டிலே உன் வீட்டிலே அடுப்பெரிய, வெளிநாட்டில் விறகாய் எரியும் வாழ்க்கை உனக்கு. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. விசாவிற்கு பணத்தை கட்டிவிட்டு, காதலுக்கு சமாதி கட்டிவிட்டு, இளமைக்கு பூட்டு போட்டுவிட்டு தொடர்கிறது உனது வெளிநாட்டு பயணம், தொடர்கிறது உனது வெளிநாட்டு பயணம் என்று தும்மினால் கூட யாரோ நினைக்கிறார் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அவர்கள் நினைக்கிறாரா என்று தெரியவில்லை. அவர்கள் உன் மீது பாசம் வைத்திருக்கிறாரா என்பது உனக்கு தெரியவில்லை. டாலருக்கும் ரியாலுக்கும் வாழ்க்கையை அடகு வைத்துவிட்டு மீட்க முடியாமல் நீரிலேயே மூழ்கி கிடக்கும் மீன் குஞ்சுகள் நாங்கள். பண்டிகை நாட்களில் குடும்பத்தோடு குதூகலிக்க முடியாமல் தங்களின் வாழ்த்துக்களை மனம் முழுக்க சோகத்தோடு கைபேசியில் கூக்குரலிட்டு கொஞ்சி மகிழ நேரில் இல்லாத காற்றலைகள் நாங்கள் என்று நினைக்கிறாய் நீ. அவர்களும் அப்படித்தான் நினைக்கிறார்கள். நீ இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே கண்ணே கனியமுதே என்றெல்லாம் தன் பெற்ற குழந்தையை நெஞ்சுருக கட்டித் தழுவ முடியாததொரு துர்பாகியசாலிகள் என்று நீ நினைக்கிறாய். கணிப்பொறியிலும் கைபேசியிலும் சொந்த பந்தங்களின் குரல் கேட்டு கேட்டு எங்கள் பாசம் கூட இங்கு கமர்ஷியல் ஆகி போனது என்று நினைக்கிறாய். தொலைதூர பாசம் செய்தே காட்டியே தொலைந்து போனவர்கள் நாங்கள் என்று நினைக்கிறாய். நான் இங்கே நல்லா இருக்கேன் என்று எப்பொழுதும் சொல்லும் இயற்கை நிலை குரலுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். ஆனால் எப்படி இருக்கிறோம் என்பது எங்களுக்குத்தான் தெரியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். வியர்வியில் நாங்கள் உழன்றாலும், எப்படிப்பட்ட வியர்வியில் நாங்கள் உழன்றாலும் விடுமுறைக்கு போகும் முன் வாசனை பூச்சி வாங்க மறப்பதே இல்லை. நாங்கள் எங்கள் வியர்வையின் வாசம் வீட்டில் உள்ளோர் அறியாமல் இருப்பதற்காக அந்த வாசமான பொருட்களை வாங்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். கணிப்பொறிக்குள் அகப்பட்டு கொண்ட எலிகள் நாங்கள். கலப்பை பிடிக்கவில்லை, ஆனால் நாங்களும் களைத்துத்தான் போகிறோம் என்று எண்ணுகிறாய். எண்ணெய் கிணற்று தவளைகள் நாங்கள், வாயு குழாயில் சிக்கிக்கொண்ட வாயில்லா பூச்சிகள் நாங்கள் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் மனதுக்குள்ளாக. ஆனால் வெளியிலே சொல்ல முடியவில்லை. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடும் திசை மாறிய பறவைகள் நாங்கள் என்று நினைக்கிறாய். உனக்கென்ன உனக்கென்ன விமான பயணம், வெளிநாட்டு ராஜ வாழ்க்கை என்று ஊருக்கு போனதும் எப்படியெல்லாம் நினைக்கிறார்கள் உன்னை, எப்படியெல்லாம் நினைக்கிறீர்கள். செய்திருக்கிறோம், இப்பொழுதுதான் புரிய துவங்கியது. சேர்ந்தே நரக்கமும் தொடங்கிவிட்டது. நாங்கள் முதலீடு செய்தது எங்கள் வாழ்க்கையை, எங்கள் வாலிபத்தை, எங்கள் வாலிபத்தை. இழப்பீடு கிடைக்காத இழப்பு இது, நஷ்ட ஈடு கிடைக்காத நஷ்டம் இது. யாருக்காக, யாருக்காக, எதற்காக, எதற்காக, ஏன், ஏன்? தந்தையின் கடன், தங்கையின் திருமணம், தம்பியின் படிப்பு, சொந்தமாய் வீடு, குழந்தையின் எதிர்காலம், குடும்பச் சுமை, இப்படி இப்படி காரணம் ஆயிரம் ஆயிரம். தோரணம் போல் கட்டி முன்னே மனைவியின் கண் சிமிட்டல், சிணுங்கல்கள், அம்மாவின் அரவணைப்பு, அப்பாவின் அன்பு, குழந்தையின் மழலை, நண்பர்களுடன் அரட்டை, இப்படி எத்தனையோ எத்தனையோ இழந்தோம் இழந்தோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படித்தானே, அப்படித்தானே என் குழந்தையே, என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் இழந்து விட்டோம். இதோ இந்த நோய் வேறு உலகத்தையே மிரட்டி கொண்டிருக்கிறது. இதில் நான் எம்மாத்திரம் என்று நீ நினைக்கிறாய், எம்மாத்திரம் என்று நீ நினைக்கிறாய். எல்லாவற்றையும் இழந்த நாங்கள் இன்னும் இங்கே ஏன் இருக்கிறோம்? இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்பதாலா? இல்லை, இல்லை. இழப்பிலும் சுகம் கண்டு கொண்டதாலா? இல்லை. சொந்த மண்ணில் சொந்தங்களோடு சோறு தின்பது எப்பொழுது, எப்பொழுது? என் பிள்ளைகளை காண்பது எப்பொழுது? என் அப்பாவை என் அம்மாவை காண்பது எப்பொழுது? என் சொந்த மண்ணை முத்தமிடுவது எப்போது, எப்போது, எப்போது என்று கேட்டுக் கொண்டிருக்கிறாய். அப்பா, என் அப்பா, என் பிள்ளையே, என் பிள்ளையே, உனக்கு நான் ஒரு உறுதிமொழி கூறுகிறேன். சீக்கிரமாக இந்த சாயப்பா, வழித்துணை சாயப்பா, உனக்கு வழிகாட்டுவேன். கண்டிப்பாக உனக்கு வழிகாட்டுவேன். இத்தனை துன்பங்களுக்கும் இத்தனை துயரங்களுக்கும் ஒரு முடிவு கட்டுவேன், முடிவு கட்டுவேன். நீ எங்கிருந்தாலும் எந்த நாட்டிலிருந்தாலும் சொந்த நாட்டிற்கு வருவாய், சொந்தங்களை காண்பாய், மகிழ்ச்சியாக இருப்பாய், மகிழ்ச்சியாக இருப்பாய். உனக்கான வழியை நான் சரி செய்து விட்டேன். யாரும் உனக்கு தடை சொல்ல முடியாது. எந்த நோயும் உனக்கு தடை சொல்ல முடியாது. இனி எதுவும் உனக்கு தடை இல்லை. பணத்தோடு வருவாய், பண்பாக இருப்பாய், அன்பாக நடந்து கொள்வார்கள் உன்னுடைய சொந்தங்கள் அனைவரும். நீ கண்ட கற்பனைகளெல்லாம் நிஜமாகும். அந்த நேரம் வந்துவிட்டது, வந்துவிட்டது. உன் வழித்துணை சாயப்பா உனக்கு வழியெல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையெல்லாம் துணையாக இருப்பேன், துணையாக இருப்பேன். நீ வெற்றி பெறப்போகிறாய். உன் கனவிலே வெற்றி பெறப்போகிறாய். அல்லாஹ் வலி.